சின்ன Salem doctor Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். rahu ketu peyarchi 2025 கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கடகராசி அன்பர்கள் இவ்வளோ நாளாக ரொம்ப 2 வருஷமாக 2.5 வருஷமாக கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்ன்ட்டே போயிட்டு இருந்திருப்பாங்க. அஷ்டம சனியோட தாக்கம், எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்மளால் ரிலீஃப் ஆக முடியலையே அப்படின்ற மாதிரியான அமைப்பில் தான் இருந்திருப்பாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்காரு. ராகுகேது பெயர்ச்சியும் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி அஷ்டமத்தில் சனி மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை, ராகு வந்தாலும் கொஞ்சம் தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது ஸ்தானத்தில் கேது வராரு, வருமானம் தடைபடுறது, ஏதாவது குடும்ப விஷயத்தில் அந்நியர்கள் தலையீடு இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடும், கவனமாக இருங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கேது பகவானோட அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா முகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது உங்களுக்கு தொந்தரவுகள் வரலாம், வைத்திய செலவுகள் வைக்கலாம். இப்போ கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பற்கள் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி தொந்தரவுகள், அஜீரண கோளாறு, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட வந்துடலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு உங்களுக்கு வந்து நல்ல விஷயத்தில் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார விஷயங்களை பெருக்கி கொடுக்கக்கூடிய சூழலை கொடுத்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படின்ற விஷயத்துக்கு போயிட்டு எதையாவது வந்து செஞ்சு பணத்தை வந்து திரும்ப விட்டுறக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அதனால் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க, உங்களுடைய உழைப்பை மட்டுமே நம்புங்க. அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சமாவது முன்னேற்ற அமைப்பு கிடைக்கும். பெரிய ரிலீஃப் அப்படின்றது உங்களுக்கு அஷ்டமத்துலேருந்து சனி விலகினாரு அப்படின்றதே. அதனால் வந்து தொழில் விஷயம் மற்ற விஷயங்கள் எல்லாமே நிதானமாக அடியெடுத்து இந்த வருஷம் ஒரு முன்னேற்ற பாதைக்கு வரலாம் கடகராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.